ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, univers இல் பதநீர் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு இது எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்த்துடலாம். பதநீர் அப்படிங்கிறது வந்து பனை மரத்துலேருந்து கிடைக்குதுங்க. இந்த பனை மரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கிது. பனை மரத்தில் நுங்கு வருது பார்த்திங்களா, எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த நுங்கு வருவதற்கு அந்த ஒரு காம்பு மாதிரி இருக்கும்ல, அந்த மரத்தில் ஒரு பூவெல்லாம் அதில் தான் வரும், சரிங்களா? அந்த இடத்த நல்லா ஒரு மேலே மரத்தில் ஏறி அந்த இடத்துல அந்த நுங்கு வருவதற்கு முன்னால் இருக்க ஸ்டேஜில் இதை வந்து நல்லா சீவி விட்டு அதில் ஒரு பானையை கட்டி தொங்க விட்டுருவாங்க. தொங்க அப்படி தொங்க விட்டதும் அந்த ம காம்புல இருந்து தண்ணீர் சொட்டு சொட்டாக வடியும், சரிங்களா? அந்த மரத்துலேருந்து தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக வடியும். இதை அப்படியே எடுத்து இறக்கி குடித்தாங்க, இறக்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து குடித்தோம் அப்படின்னா அது வந்து கல், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கல் இருக்குது பார்த்திங்களா, அதிலேவும் அந்த பானையில், இந்த மண்பானை, இந்த பார்த்தீங்கன்னா படத்தில் தெரியும், அந்த பானையாக கட்டி விட்டுருப்பாங்க அந்த மரத்தில். அந்த மாதிரி பானையை கட்டுனதில் உள் பக்கமாக வந்து சுண்ணாம்பு தடவிடுவாங்க. கீழே இறக்கிட்டு வந்து அதில் வந்து சுண்ணாம்பு தடவி அதில் வந்து இந்த கல்லை வந்து ஊற்றிடுவாங்க. ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணீரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த வெறுமனே கல்லாக குடித்தோம் அப்படின்னா பழைய காலத்தில் குடிக்கக்கூடிய பொருள் இது, ஒரு போதை தரக்கூடிய ஒரு பொருள், ஒரு வஸ்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது இப்போயும் இருக்குது, நிறைய இடங்கள்ல இல்லை, சில இடங்கள்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து அந்த சுண்ணாம்பு தடவுனதும் அதோடய வேகம் வந்து குறைஞ்சிடும். calcium அந்த சுண்ணாம்பு பட்டதும் அது வேகம் குறைஞ்சி இது வந்து நார்மலாக எல்லோரும் குடிக்கக்கூடிய அளவுக்கு மாறிடும். ஒரு துவர்ப்பு சுவையோடு இருக்கும் அது. அதில் வந்து நம்ம இந்த சுண்ணாம்பை தடவிட்டு கொஞ்சம் அதில் இனிப்புக்காக சா கொஞ்சம் கலந்துருவாங்க. சாக்ரீம்னு சொல்லக்கூடிய அந்த இனிப்பு சுவைக்காக கலக்கிறது. அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து நமக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய இது சிறுவர்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் குடிக்கலாம், அது தப்பு இல்லை. இதை வந்து மண்பானையிலே வச்சு குடிச்சிங்கன்னா இயற்கையான அந்த ஒரு கூலிங் வந்து கிடைக்கும். இதை நம்ம ரெகுலராக ஒரு இந்த இது வந்து seasion அப்போ தான் அதிகமாக கிடைக்கும், மற்ற நேரத்தில் வந்து கிடைக்காது. வெயில் காலத்துலனா ரொம்ப கிடைக்கும். இந்த பதநீர் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா வெயில் காலங்களில் நமக்கு உடல் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், தலையெல்லாம் ரொம்ப சூடாகி உடலில் இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சூடு, வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து குறையும், உடலை வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி இதை குடித்ததும் பார்த்திங்கன்னா உங்களோட ரத்த ஓட்டம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகி உங்களை வந்து ஆக்டிவாக சுறுசுறுப்பாக ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த பதநீருக்கு வந்து உண்டு. வெயில் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்து அதுவும் ஒரு டம்ளர் வந்து இதை குடிக்கிறீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜூஸ் குடித்த மாதிரி இருக்கும். இதை வந்து ரெகுலராக எடுங்க. வெயில் காலத்தில் seasion அப்போ மட்டும்தான் கிடைக்கும். seasion அப்போ நம்ம பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய இயற்கையில் கிடைக்கக்கூடிய எந்த பொருளையும் நாம் வந்து சாப்பிடலாம், உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இயற்கையின் படைப்பு அப்படி. நன்றி நண்பர்களே, சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.